வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மே மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென் மாவட்ட நிலப்பரப்பின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் அரபிக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இரு காற்றின் இணைவின் காரணமாக தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் உள் மாவட்டங்களுக்கு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நேற்று மே மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை தென்மேற்கு காற்று கணவாய் பகுதியில் சற்று வலுவாக உள்ளே நுழைந்ததால் மேற்கு காற்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மட்டுமே நேற்று மழை கிடைத்தது. இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை இன்று ஒதுக்கி மற்ற உள்பகுதியிலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மத்திய மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு பகுதி ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று தென்காசி மாவட்டம் பெரும்பாலும் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சங்கரன் கோவிலுக்கு வடக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை மாவட்டம் ஓரிரு இடங்கள், மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வடக்கு பகுதி, புதுக்கோட்டை, மேற்கு பகுதி, சிவகங்கை ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல், தேனி இந்த மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல், தேனி இந்த மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று பெரும்பாலும் கிழக்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பொள்ளாச்சி கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தாராபுரம் சுற்றுவட்டாரங்கள் அதற்கு சற்று மேற்கே முன்னேறி வந்து மழை முற்றிலுமாக செயலிழக்க வாய்ப்புள்ளது. இன்று பொள்ளாச்சி கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று வலுவாக இருக்கும் என்பதால் மேற்கே மழை முன்னேற வாய்ப்பில்லை. பொள்ளாச்சிக்கு கிழக்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதி இன்று ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் காஞ்சிபுரத்துக்கு சற்று குறைவான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இது திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், திருவாரூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கும் நள்ளிரவுக்கு பிறகு ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை குறைவான பரப்பில் குறைவான மழையை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தென்காசி கணவாய் பகுதியும் மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கும் மழை முன்னேற வாய்ப்பில்லை. அதற்கு கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கு பரவலாகவும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை நாளை மே மாதம் 7ஆம் தேதியும் சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை ஒதுக்கி மற்ற இடங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் மத்திய மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 7, 8 இரு தினங்களும் சற்று குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் மே மாதம் 9ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 10 சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் 11, 12 தேதிகளில் சற்று குறைவான மழையை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் 13ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக மழைப்பொழிவு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் காற்று பகுதியை ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் இந்த கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்பதால் வருகிற நாட்களில் கணவாய் பகுதியை முற்றிலுமாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் வெயிலும் வருகிற நாட்களில் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் 40 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் 39 டிகிரியும் மேலும் சற்று மேலும் கூடுதலான இடங்களில் 38 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மட்டுமே 40 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று மாலை இரவு நேரங்களில் கடல் ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மேலும் மழை பெய்யும் இடத்தில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.